சகோதரர்களுக்கு வணக்கம். உங்களுக்கு இட்லி ஹார்டாக இருக்கா? அந்த கவலையே படாதீங்க. வாங்க, இந்த மாதிரி பஞ்சு போல் மாவு அரைச்சி உங்களுக்கு காமிக்கிறேன் டிப்ஸோட. உங்களுக்கு நான் கொடுக்குற டிப்ஸோட இந்த மாதிரி மாவு அரைச்சி இட்லி ஊற்றி பாருங்கன்னா அப்படியே பஞ்சு மாதிரி வரும் பாருங்கள். சூப்பரான ஒரு கார சட்னி வச்சுருக்கேன் பாருங்கள். நான் வந்து பொன்மணி அரிசி தான் எடுத்திருக்கேன். இதான் அளவு கரெக்டாக இருக்கும். நாலு எடுத்துக்கோங்க. எதில் எடுத்தாலும் நாலு பொன்மணி அரிசி நல்லா நாலு வாட்டி கழுவிட்டு வந்து மூடி வச்சிடுறேன். அடுத்ததில் அதே அளவு ஒன்று வெள்ளை உளுந்து. இது மட்டும்தான் பாருங்கள். வேறு இதில் நான் டிப்ஸோடு உங்களுக்கு கொடுக்குறேன். அதை மாதிரி மாவு அரைச்சி ப பண்ணுங்கள். உங்களுக்கு சாஃப்டான பஞ்சு போல் இட்லி கிடைக்கும். நான் வந்து மூணு மணி நேரம் அரிசி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஒரு மணி நேரம் தான் உளுந்து ஊறணும் பாருங்கள். அது மொதல் டிப்ஸு. ரெண்டாவது டிப்ஸ் வந்து தண்ணி தெளித்து அரைக்கிறேன் பார்த்தீங்களா, அது வந்து ஐஸ் வாட்ரு. ஐஸ் வாட்டர் தான் தெளித்து தெளித்து விட்டு அரைக்கணும். ஐஸ் வாட்டர் நீங்கள் தெளித்து விட்டு அரைச்சி பாருங்கள், மாவு பந்து மாதிரி வரும். இதே மாதிரி தான் மாவு அரிசி பாருங்கள், தோசை பதத்தில் தான் அரைச்சி எடுக்கணும். அது மாதிரி நான் நைஸாக தான் எடுப்பேன். நைஸாக தான் அரைச்சா இட்லி நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி மாவு கலக்கிவிட்டு இந்த மாதிரி அப்படியே பந்து மாதிரி அப்படி எடுத்து ஊற்றணும் பாருங்கள், அந்த மாதிரி இருக்கணும். சகோதரியில் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.